ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சோயா கோலா உருண்டை பண்ணலாமா? மிக்ஸி ஜாரில் ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகளையும் புதினா இலைகளையும் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். மீல் மேக்கரை சுடு தண்ணியில் உப்பு சேர்த்து ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சு புழிஞ்சு எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து அதையும் நல்லா கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் இருக்கணும். தண்ணியாக இருந்தால் பொட்டுக்கடலை மாவை ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயம் கருவேப்பிலையை ஆட் பண்ணி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். சின்ன பீஸாக எடுத்து நமக்கு தேவையான சைஸில் அழகாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டையை போட்டு நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சோயா கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ சாஃப்டாக சூப்பராகவே இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.